ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P motto channel. இந்த வீடியோவில் உங்களுக்கு வெற்றி வேணும்னா அடம் பிடிக்க தெரியணும். ஆமாங்க, என்ன சின்ன குழந்த மாதிரி சொல்கிறேன்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, அடம் பிடிச்சா கிடைக்கும். இப்போ ஒன்று சொல்லிட்டா, சின்ன குழந்தையில நீங்கள் சாதாரணமாக குழந்தை கேட்டால் வாங்கி தரீங்க? வாங்கி தர மாட்டோம். ஏன் சொல்லுங்கள்? அவனுக்கு அது தேவைப்படாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் கொஞ்சம் நேரம் ஆக ஆக என்ன ஆகும், அந்த குழந்த கொஞ்சம் சவுண்டாக கேட்கும், கத்தி கேட்கும். அப்புறம் என்ன தெரியுமா பண்ணும்? அழுந்துன்னு தரையில் புரண்டு உருண்டு கேட்கும், முடியவே முடியாதுன்னு. அப்போ வாங்கி தருவீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தாங்க வெற்றி. எதை மாதிரி எதிர்பார்க்கும் தெரியுங்களா? உங்களுக்கு இது உண்மையிலே வேணுமா? உண்மையாகவே நேசிக்கிறீர்களா? வெறியாக உங்களுக்கு அது தேவைப்படுதா? வெறியா, அதாவது வந்து இது உங்களுக்கு கட்டாயமாக வேணுமா அப்படின்னு சோதிச்சு பார்க்கும். குழந்தை மாதிரி தான். நீங்கள் குழந்தை மாதிரி வெற்றிக்கு ஏங்குனீங்கன்னா, அடம் பிடிச்சிங்கன்னா, அழுந்திங்கன்னா, வேண்டனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றி அடைந்தவர்களை போய் கேட்டு பாருங்களேன், எப்படி உனக்கு கிடச்சிச்சின்னா, எனக்கு பத்து தடவை தோல்வி வந்துச்சு, ஆனால் விடலை. பதினஞ்சு தடவை தோல்வி வந்துச்சு, விடலை. அதுக்கப்புறம் தான் எனக்கு வெற்றி கிடைச்சதுன்னுவாங்க. எடுத்த உடனே வெற்றி கிடைப்பவர்கள் அந்த வெற்றி நிலைக்காது. யாரை வேணுமானாலும் கேட்டு பாருங்க, யாரை வேண்டுமானாலும் கேட்டு பாருங்க. நீங்கள் உடனடி வெற்றியை எதிர்பார்க்குறதா இருந்தால் அது தற்காலிகமானதாக தான் இருக்கும். நிலைத்த வெற்றியை எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பாக அது நீடித்த நிலையான வெற்றியாக இருக்கும். நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி வெற்றி வேணும், இப்போ வேணும், இந்த இடத்துல வேணும், இந்த மாதிரி வேணும்னு கேளுங்க. அக்யூரேட்டாக கேளுங்க வெற்றியை. எனக்கு இப்படி தான் வேணும், இந்த போஸ்டிங் தான் வேணும், இவ்வளோ மார்க்கு தான் வேணும், இவ்வளோ மார்க் கம்மி எனக்கு வரக்கூடாது. அதுக்கு அடம் பிடிப்பது மாதிரி நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி முயற்சி செய்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடம் பிடிக்கிறீங்கன்னு அர்த்தம். தொடர்ந்து வெற்றி கிடைக்கும் வரையில், சிறந்த வெற்றி கிடைக்கும் வரையில் நீங்கள் அடம் பிடிச்சினே இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். சாதாரண வெற்றிக்கு இல்லைங்க, நீடித்த நிலையான வெற்றிக்கு. அந்த மாதிரி நீங்கள் அடம் பிடிங்க குழந்தைங்க மாதிரி.